Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj கி. இன்றைக்கு வேடச்சந்தூருடைய சத்சங்கம் நிகழ்ச்சி நடக்கின்றது. எல்லா 2 மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக அவசியம் வருவோம். 4வது ஞாயிறு சத்சங்கம் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்கும். வேடச்சந்தூர் அது நீங்கள் அப்படிங்கிற கூப்பிட்ற இடங்களுக்கு நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். இந்த நேரம் வச்சுக்கோம், காலையில் ஒரு 10:30 to 12:30 அது மாதிரி வச்சுக்கோம். ஏனென்றால் தொடர்ந்து அந்த பகவானை பற்றிய ஒரு நினைவுகளை உங்கள்கிட்ட புதுப்பிக்கணும். அதுதான் வர வேண்டியது. இந்த வாழ்க்கைங்கிறதுல எப்போ சொன்னேன், வாழ்க்கை வந்து கிராஃப் இப்படி போகாது, அலைகள் மாதிரி தான் இருக்கும். இந்த உலக இயக்கமே அலைகள் தான். அலையில என்ன இருக்கும்? ஒரு அப் இருக்கும், ஒரு டவுன் இருக்கும், ஒரு அப் இருக்கும், ஒரு டவுன் இருக்கும். ஆனால் அந்த அலையில நடுவில் ஒரு கோடு போடுவாங்க, இந்த அலை இப்படி தான் போகும். கிராஃப் போட்டு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இருக்கும். பகவான்கிட்ட வந்தவங்களை யாரும் வீணா போக மாட்டாங்க. அவங்க சாமி அடுத்தடுத்த மேல்நிலை தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் அன்றாட வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நம்ம டவுன் ஆகும், டவுன் ஆகிருக்கும், அப்போ என்ன சந்தோஷமாகும், இது இருக்கும். இது வாழ்க்கை. வாழ்க்கையினாலே ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரும். சின்ன பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும் என்ன, எப்பவுமே இப்படி கிராஃப் மாதிரி போகாது, ஆவரேஜ் கிராஃப் அப்படி போயிட்டு இருக்கும். ஆனால் அன்றாட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன். அதாவது மனித வாழ்க்கை, மனித ஜென்மம் எடுத்தாலே அப்படிதான், இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். ஒரு ஏற்ற இருக்கும், ஒரு ஏற பிஸ்னஸ் எடுங்க, ஒரு நாளைக்கு அமோகமாக வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் ஒரு பேருமே வர மாட்டாங்க, வியாபாரமே இருக்காது. எந்த பிஸ்னஸ் மேல கேட்டு பாருங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் ஒரு வருஷம் முடியும் போது எவ்வளோ மிஞ்சின்னு கணக்கு போட்டு பார்க்கணும், அதுதான் பிஸ்னஸ். அது மாதிரி வாழ்க்கைங்கிறது ஒரு வருடம் முடியும் போது திரும்பி பார்க்கணும், இந்த வருஷம் எப்படி பரவாயில்ல, என்னென்ன எதில் முன்னேறி இருக்கும், எதில் இன்னும் போகணும், தப்பு இல்லை. இப்படிதான் மனித வாழ்க்கை உலகம் முழுக்க இப்படிதான் எல்லா வாழ்க்கையும். இன்னைக்கு இருக்க சோக்காடு கோடீஸ்வரன் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். பெரிய அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரியா இருப்பான், அவன் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். சார், அதாவது வேலை கிடைச்சிட்டா வாழ்க்கை கிடைச்சும். நான் ஒரு வயசு வேலை கிடைக்கணும் உங்களுக்கு, நான் நிரந்தர வேலை சாமிகிட்ட வேண்டுறேன். ஆனால் நான் சொல்றேன், அது கிடைச்சிட்டாலே எல்லாம் கிடைச்சிருக்கிற மாதிரி இல்லை. இங்கே இருக்கும்போது அது பெருசா தெரியும், அங்கே போனவரை அதை விட அது பெருசா தெரியும். வாழ்க்கையா தான். ஆனாலும் இதை ரெண்டாவது படியை விட நாலாவது படி உயர்ந்தது தான். அதனால நீங்கள் நாலாவது படிக்கு போகணுங்கிறத பகவான்கிட்ட வேண்டுறேன். 4 இல்லைன்னா 6 பெருசா தெரியும், அப்புறம் 6க்கு போகும், 6க்கு போனால் 8 போகும், 10 போகும், இது முடிவே கிடையாது. எதில் போனாலும் ஒரு நிறைவு வராது. மீண்டும் நிறைவு எங்கே தான் வரும்னா யோகிட்டு தான் வரும். ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது விட நம்ம சுவாமிகளோட சிறப்பு என்னன்னா, அதான் ஓடோடி வந்து உதவும் என் தந்தைன்னு சொல்லுவோம். அதுதான் யோகிராம் சுகுமாரோட ஸ்பெஷாலிட்டி. என்ன கேட்டதுன்னா, தேவை அறிந்து சுவாமி வந்து உங்களுக்கு உதவுவார். சாமி அவருக்கு சொன்னார், எங்களை மாதிரிப்பட்ட பெரியவங்க வந்து காமதேனு, காமதேனுங்கிற பசுகிட்ட போய் கேட்டால் கேட்டதெல்லாம் கொடுக்கும். நாங்கள் காமதேனு மாதிரிப்பட்ட ஆட்கள். ஆனால் நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்போம், ஆனால் நீங்கள் கேட்கும்போது கொடுக்க மாட்டோம், நீங்கள் கேட்குற மாதிரியும் கொடுக்க மாட்டோம். அதை நாங்கள் தான் நிச்சயம் பண்ணோம்.
நாங்கள் தருவோம், ஆனா நீங்க கேட்டதெல்லாம் நாங்கள் தர மாட்டோம். சின்ன பிள்ளை எல்லாம் தான் கேட்குறோம், ரோட்டில் போய் எல்லாம் தான் கேட்கும், நம்ம எல்லாம் வாங்கி கொடுப்போமா? இது இந்த பிள்ளை தடுமாறு பிடிச்சிடும், இந்த பிள்ளை உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம் நம்ம குழந்தைக்கு. அதனால நீ அவரை பொறுத்து நீங்க எல்லாம் குழந்தைங்க தான், நீங்க கேட்டதெல்லாம் நான் தர மாட்டேன். ஆனா உங்களுக்கு எது தேவைன்னு எனக்கு தெரியும், எப்ப தரணும்னு எனக்கு தெரியும், அப்படி நான் தருவேன். இந்த ஒரு சாய்ஸ் நீங்க அங்கே கொடுக்கணும். ப்ராப்ளத்தை பகவான்கிட்ட சொல்லணும், சொல்யூஷனை நீங்க கேட்கணும். சொல்யூஷன் அவருக்கு தெரியும். நீ கேட்டதை விட சிறப்பாக செய்வார். அதான் என்னுடைய அனுபவம். ஆனா ஓடோடி வந்து உதவுவார், அது மட்டும் ஒரு யோசனை. சுவாமி அப்படி ஹெல்ப் will rush பண்ணணும். சாமி என்ன சொல்ற, whoever chant this beggar's name, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya, my father will rush help me. இந்த ரஷ்ங்கிற வார்த்தையப்பட்ட ஒரே தெய்வம் யோகிராம் சுரத்குமார். கடவுளை அனுகிரகிப்பார்கள் சொல்லிக்கிறார். The help will rush, உதவி ஓடோடி வரும். அதனால நான் ஓடோடி போட்டேன். உதவி ஓடோடி என் தந்தையிடமிருந்து வரும் சொன்ன ஒரே தெய்வம் யோகிராம் சுரத்குமார். என்னை கும்பிடு நான் தாரங்கிறது இல்லை, இந்த பேரை நீ சொன்னா போதும், என் தந்தை ஓடி வந்து உனக்கு உதவுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வார்த்தை. இதை கூட கேட்டாங்க, சாமி இவ்வளோ இப்படிதான் சொல்றீங்க, it's a divine agreement between this beggar and his father. இவ்வளோ உறுதியா சொல்றீங்களே, உங்க பேரை சொன்னா எல்லாம் கிடைக்கும்னு. Yes, divine agreement between this beggar and my father. என் தந்தைக்கும் இந்த பிச்சைக்காரனுக்கும் உள்ள ஒப்பந்தம் அப்படிப்பட்டது. இந்த பேரை சொல்லி அழைச்சா நான் வருவேன் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இது வந்து இது ஒரு தெய்வத்தினுடைய வார்த்தை, இது வந்து மிகையே இல்லை. அதான் பகவான் யோகிராம். ஒரு சார் அவரு 90களில் சொல்லும்போது இந்த பிச்சைக்காரனுக்கு நிறைய மந்திர் வரும் சொன்னார். நீங்க நம்ம காலம் வரை இந்த மாதிரி விளாத்தி கூட வந்தோம். நம்ம காலத்துல நம்ம முன்முயற்சி எடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள டெவலப் பண்ணோம். அதில் வந்து ரெண்டு சிலையும் பார்த்தீங்கன்னா என்ன அழகு, அந்த சிவலிங்கம் அதுக்குள்ள இருந்து யோகி வர்ற அழகு, அந்த அழகான சிலையும் வந்துட்டு பாருங்க. ஆலயம் வர்றது மட்டும் இல்லை, அந்த அழகும் வந்துட்டு பாருங்க. அது நம்ம யோகிராம் கூட குழந்தைகள் தான். நீங்க எல்லாம் உங்க எல்லாருடைய பிறகு நீங்க தந்த 101 ரூபா, ஒரு அம்மா 101 ரூபா அடிப்பாங்க. இல்லை இது 1 crore. என்னால் ஐயா 101 ரூபா அனுப்ப முடியும், பரவாயில்ல, இது 101 இல்லை, என்ன பொறுத்த இது 1 கோடிக்கு சமானம். அதால் அந்த அன்பெல்லாம் சேர்ந்தான் திரண்டு விளாத்திக்குளத்துல யோகிராம் சுமார் உருவமாக வந்து ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட 200-300 பேருடைய கான்ட்ரிபியூஷன். அது சிறிதும் பெரிதுமாக 1 லட்சம் ரூபா கொடுத்தவங்களும் உண்டு, 100 ரூபா கொடுத்தவங்களும் உண்டு. எல்லாருடைய பங்களிப்பு சேர்ந்து சுவாமி அந்த அன்பே உருண்டு திரண்டு யோகியா வந்தார் விளாத்திக்குளத்துல. அது மாதிரி உங்களுக்குள்ளே வருவார், சந்தேகமே இல்லை. சுவாமி சுவாமி அதெல்லாம் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, உங்கள்கிட்ட தான் அன்பா தான் எதிர்பார்க்கல. இந்த நாம எது சொல்றேன்னா, நாமத்துக்கு ஒரு அதிர்வு இருக்கு. நீங்க நாம சொல்ல சொல்ல அது ஒரு அதிர்வா. அவர் இந்த நாமத்தை வச்சு அந்த உலகம் முழுக்க வேலை செய்யறாரு. அந்த உலகத்துல பல பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு. நீங்க உங்க பிரச்சனையோட பாக்குறீங்க, நீங்க உலகமே பிரச்சனை எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்ப யுத்தம் பெருகுது. இன்னைக்கு அமெரிக்கா உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் பல நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடி. நாட்டில் அந்த பக்கம் பார்த்தா அந்த காசா பகுதியில் இருக்கிற அநியாயமான ஒரு யுத்தம்.
அப்போ உலகம் இன்னைக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கொந்தளிப்பான இடத்துல இருக்கு. இது போக இயற்கையினுடைய சீற்றம் இப்போ ஜாஸ்தியாக இருக்கு. எல்லா ஊர்லையும் தண்ணி வர்ற வீடியோ நம்ம பார்க்குறோம். முன்னோட எப்படி வந்து தெரியுமா, வீடு கார் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போகுது எல்லா ஊர்லையும். நம்ம ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லையும். இப்போ கூட பாருங்க, நம்ம உத்தரகாண்டில் பாருங்க, அதான் மேக வெடிப்புன்னே சொல்லலாம். வானம் வெடிச்சு கீழே விழுந்த மாதிரி ஒரே நாளாக அவ்வளோ வருது வெள்ளம். இப்போ நம்ம எங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி எங்கள் திருச்செந்தூர் கோயில் வந்துச்சு. காயல்பட்டங்கிற ஊரில் மழையே பெரும்பாலும் இருக்காது. ஒரே நாள் அவ்வளோ பெய்யுது. ஒரு வருஷத்துக்கு கூட ஒரே நாள். சாத்தான்குளங்கிற ஊர் வந்து எங்கள் பகுதியில் வறண்ட பகுதி.
ஊரே எங்க இருக்குன்னு தெரியாம போயிட்டு. அப்படி யாரோடையும் கான்டாக்ட் கிடையாது. ஒரு 2 டேஸ்
எங்க நாசிரி நாங்கள் இந்த பகுதி அப்படியே நாலு பக்கம் எங்கள் ஊரே தீவாய்
நமக்கு 6 படி
தண்ணி வருதுன்னு சொல்லி சொன்னீங்க.
தீவாய் தீவாயிட்டு.
வீட்டுக்குள்ள தண்ணி.
இருக்கலாமா, வீட்டுக்குள்ள தண்ணி.
ஆனால் நான் வந்து மதுரையில் உட்காந்து சொல்லிமா வீடியோவில் அதை பார்த்துருந்தேன். நான் மதுரையில் இருந்தேன், டிவி நியூஸ் பார்த்து சாமி என்ன சரி சேஃப் இடத்துல விட்டு
எனக்கு ஸ்டெப்ஸ் 6 ஸ்டெப்ஸ் உண்டு. நல்ல ஹைட்டு வீடு.
அது வர
ஆனா வீட்டுக்குள்ள வரைக்கும் சாமி கோயிலுக்குள்ள எல்லாம் தண்ணி.
சாமி கோயில் கூட தண்ணி கரெக்டாக அந்த சேவலேருந்து இந்த ஹைட்
ஆனா சாமி எங்களை நீட்டா வச்சு ட்ரெயின்ல வந்து இருக்கும்போதே வெள்ளம்னு சொன்னாங்க.
எங்களை விருதுநகர்லேருந்தே எனக்கு திருப்பி விட்டார்.
மதுரையில
மதுரைக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம் 5 நாள். 5-6 நாள் வெள்ளம் வடிஞ்ச பிறகு பார்வையிட நாங்கள் போனோம். எல்லாம் பார்வையிட்டு நாங்கள் திருப்பி அடுத்தால என்ன பண்ணாரு ஜெயந்தி அடுத்தால நாங்கள் ஹைதராபாத் ட்ரெயின் ஏறி ஹைதராபாத் போயிட்டு வந்தோம்.
டிக்கெட் போட்டிருந்தோம்.
இல்ல, அடுத்த நாள் மழை பெஞ்சிருந்தா இன்னும் அந்த
பேரழிவு
அடுத்த நாள்
பேரழிவு.
சாமி அந்த லிமிட் ஒண்ணு வேணா சரிங்க.
இல்ல, ஒரு 1 hour பெஞ்சாலே எங்க ஊர்ல
நாசரேத்துல யோகி அப்படி இருக்கா சார்? அப்படி ஒரு பார்வை பார்த்தா அந்த இடத்துல குளம் உடஞ்சி தண்ணி வெளியே போயிடுச்சு.
அது எப்படி இவன் கிராமம், அந்த பக்கம் ஒரு கிராமம், ரெண்டுக்கு இடையில ஒரு கேப் உண்டு வயக்காடு, அது வழியா உடச்சு
சாமியுடைய கண்ணுல ஒரு நேர்கோடு போட்டா பெரிய குளம். அந்த குளத்துல ஒரு கரை தானா உடைக்குது. உடைஞ்சு வெள்ளம் முழுக்க இவங்க நம்ம துறையண்ண ஊரு இன்னொரு ஊரு, இந்த ரெண்டு ஊரு நடுவில் போயிட்டு அது ஊரு அடிச்சிடும். குளம் உடஞ்சா நாங்க பாதிச்சிட்டோம். குளம் உடஞ்சி போற தண்ணி எத்தனை கிராமத்தை அடிச்சிருவோம். ஆனா சாமி என்ன பண்ணாரு, இவங்க ஊரு அடுத்த ஊர் ரெண்டு ஊருக்கு ரெண்டு ஊருக்கு நடுவில் போயிட்டாரு. இப்ப எந்த ஊரையும் பாதிக்காம எங்க ஊரையும் காப்பாத்தி குளத்தை உடச்சி தண்ணி கொண்டு போயிட்டு 2 மணி நேரத்துல பிரச்சனை தீர்ந்து. ஏன்னா மழை விழுந்துக்கிட்டே இருக்கு, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு, குளம் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு, எக்ஸஸ் ஆகி ஓவர்ஃப்ளோ ஆகுது. அது ஊருக்குள்ள தண்ணி ஏறுது. அப்படி ஏறுது மட்டம் ஏறிட்டே போகுது, 6 அடி 7 அடி வந்து வந்து வந்து
ஏடு.
ஆமா, எனக்கு 5 அடி ஹைட்டு வீடு, வீட்டுக்குள்ள தண்ணி.
வீடு 5 அடி வீட்டுக்குள்ள தண்ணி வந்து. அப்ப நாங்கள் இல்லை சுவாமி அதை வேற மாதிரி பண்ணிட்டாருன்னு வைங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் போய் எங்கள் ஊரில் 4 நாளாக கரண்ட் இல்லை. எங்கள் வீட்டில் அந்த இது உண்டு.
இன்வெர்டர்.
அதனால எங்கள் ஊரோட அவ்வளோ பேரும் மொபைல் சார்ஜ் எங்கள் வீட்டுக்கு போட்டுட்டாங்க. ஏன்னா சாவி உள்ள கூட்டனால எங்கள் வீடு எல்லாருக்கும் மொபைல் சார்ஜிங் ஹவுஸாக இருக்குது. நம்ம வீடு எப்படிலாம் பயன்படுத்தி பாருங்க. எல்லாரும் மொபைல் வரிசை லைன் நீ மொபைல் பண்ணி அரை மணி நேரம் ஓடு ஓடு அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் எல்லாரும் எங்கள் வீட்டில் 2 நாளாக மொபைல் சார்ஜிங்க்கு இந்த ப்ளக் பாயிண்ட் யூஸ் பண்ணிட்டாங்க.
எமர்ஜென்சி தான்.
எது சொல்றது, நம்ம பகவான் நம்ம இல்லாட்டா நம்ம இல்லங்கள் பயன்படுது பாருங்க. அது மாதிரி சாமி செஞ்சிருக்காரு. அதனால என்ன கேட்டீங்கன்னா சோதனைகள் வரும், ஆனால் சாமி அதை தட்டி விட்டுருவாங்க. அதுதான் குருவுடைய கருணை. அங்கதான் விதியின் அமைப்புப்படியும் உலக இயற்கையின்படி நமக்கு சில சோதனைகள் வரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. வாழ்க்கைனா சோதனையோடு சேர்ந்துதான் வாழ்க்கை. பட் அந்த சோதனையை பகவான் தட்டி விடுவார். தட்டி விட்டு நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றுவார். அந்த ஸ்டைல் சுவாமி நேரடியாக பல விஷயங்களை அனுபவிச்சு பலரும் இன்னும் வந்துச்சாரு. உங்களையும் கடை தேய்வார், சந்தேகமே இல்லை. வருத்தமே படக்கூடாது. என்ன ஜாஸ்மின், வருத்தமே படக்கூடாது. வருத்தமே ரொம்ப கோவம். என்ன சுவாமி நம்பிக்கை வைக்கணும். சுவாமி சொன்னார், நம்பிக்கை தான் தெய்வம். Faith is more than any god or any religion. எந்த மதத்தை விடவும் எந்த கடவுளை விடவும் நம்பிக்கை மேலானது.
நம்பிக்கை வை, என் ஃபாதர் மேல் நீ நம்பிக்கை வை, my father will take care. அதான் சுவாமி சொன்னேன். அந்த ஃபெய்த் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் போதும்னா, அசையாத அந்த நம்பிக்கை, அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா மீதி என் தந்தை பார்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பா எல்லாம் மாறும், எல்லாமே மாறும், ஒரு சந்தேகம் இல்லை. சுவாமி வந்துட்டாருன்னா எவ்ரி திங் will change. ரெண்டாவது சுவாமி வந்து அந்த கருணை. இன்னொன்று சொல்ல சார், மற்றவங்களாம் வந்தா சாதாரண ஆன்மீகம் சொன்னா என்ன வைப்பீங்க, நம்மள சாமி சன்னியாசி ஆக்கிடுவார், குடும்ப வாழ்க்கை அது கிடையவே இருக்காது. சாமியை நான் தனியாக பார்க்க போனா கூட மொதல் வார்த்தை ஹாமி செல்ல மாட்டாங்க. அது கரெக்டாக தனியாக ஏன் வந்தேன், அப்புறம் மரியாதை செல்லமா நல்லா இருக்காதுன்னா, அது செல்லம்மா கூட வந்தால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா சிரிச்சு பேசுவார், நல்லா நிறைய ப்ளஸ் பண்ணுவார். அப்போ இல்லற வாழ்க்கையை சாமி ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். குடும்பம் குடும்பமாக சாமிக்கு வந்து தனியாக பார்க்குற குடும்பமாக காலையில் உள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப ப்ளஸ் பண்ணுவார். ஒவ்வொருத்தரையா கூட யாராக போனால் கூட உங்கள் பொண்ணு பேர் என்ன, சரி எழுத்தாளர் சாமி பார்க்கணும் எல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு திருமணம் ஆகிட்டா, இது உங்கள் மனைவி பேர் என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, குழந்தைங்க பேர் சொல்லுங்க, நீ அடுத்த முறை இந்த பிச்சைக்காரரை பார்க்க வரும்போது அந்த குழந்தைகளை எல்லாம் அழைச்சிட்டு வரணும் சுவாமி கேட்பார். எழுத்தாளர் ஜெயமோகன் இருக்கு, யார் போனாலும் சுவாமி கொஞ்சம் அவங்க பேசி முடிச்ச உடனே உங்களுக்கு திருமணம் ஆகிட்டதா ஐயா, உங்கள் மனைவியா, மனைவி பேர் என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, குழந்தைங்க பேர் சொல்லுங்க. ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் 2000ல் ஒரு இந்தியா ஓட்டுக்கு ஒரு டூர் நடத்தினோம், ராம்ஜி ஆசிரமத்துக்கு. அந்த ராம்ஜி ஆசிரமம் டூரில் போகிறோம். எங்கள் வண்டி வந்து ஆண்ட்ரூஸ், வண்டி பேர் ஆண்ட்ரூஸ் பஸ், திருநெல்வேலியிலேருந்து. அப்புறம் அந்த பஸ்ஸை ஓட்டுற ஆள் யார் தெரியுமா? அப்துல் சமது. அது முன்னாடி யார் உட்காந்துருப்பா? காவி கொடி உடுத்தி ஓம்பராசிரியம்மா உட்காந்துருப்பாங்க. மேலே ஒரு காவி கொடி பறக்கும். ஆண்ட்ரூஸ் பஸ்ஸில் காவி கொடி பறக்க அப்துல் சமது ஓட்ட அங்கே இந்தியா முழுக்க போனோம். விசிறி சங்கர் கூட போனார். அப்போ சாமிகிட்ட முதல்ல திருவண்ணாமலை போனோம். திருவண்ணாமலை போனோன்னே எங்கள் இந்த டூர் எல்லாம் கேட்டார், where is your driver bringing? டிரைவருக்கு சாமி தர முக்கியத்துவம் பயங்கரமாக இருக்கும். அந்த டிரைவர் சொன்னேன், நீங்கள் தான் இவங்களெல்லாம் காசிக்கு கூட்டு போறீங்களான்னு கேட்டார். சாமி நான் பஸ்ஸுக்கு டிரைவருங்கிறார். அதுதான் கேட்குறேன், நீங்கள் தான் இவங்களெல்லாம் கூட்டு போறீங்கன்னா. அவருக்கு சரியா வரல. என்ன சாமி நான் இவங்களெல்லாம் இவங்க போகிற பஸ்ஸுக்கு அதுதான் டக்குனு கை பிடிச்ச சாமி, நீங்கள் தான் இவங்களை எல்லாம் கூட்டி போறீங்களா அப்படின்னா. ஆமாம் சாமி நடத்துனேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடங்கள்லாம் நீங்கள் போயிருக்கீங்க. ஆமாம் சாமி, அவர் ஹிந்தி நல்லா தெரியும் அப்துல் சமதுனால நான் எல்லா இடத்துலையும் சாமி இவரோட ஹிந்தியில் போகிறதுனால சாமி தமிழ்லாம் போகிறது எனக்கு நல்லா ஹிந்தி தெரியாது கொடுக்குறேன்னு சொல்லி அதால் அப்படியே அந்த 10 வரல அப்படியே தலையை கொடுத்தாரு. அதான் ட்ரீட்மெண்ட்டு. ஏன்னா நாங்கள் 8000 கிலோமீட்டர் ஓடணும் அந்த வண்டியில், 23 நாட்கள், 8000 கிலோமீட்டர் 23 நாட்கள் இந்தியா முழுக்க வலம் வந்தோம் அந்த பஸ்ஸில். அப்போ அது யார் ரொம்ப முக்கியம்? அந்த டிரைவர் முக்கியம். இந்த 10 விரலையும் சாமி அப்படியே உருவி விட்டார். உருவிட்டு சமத்து நமக்கு கல்யாணம் ஆகிடலாமா, நம்ம பிவி பேர் என்ன, அவங்க பேர் என்ன, நமக்கு எத்தனை குழந்தைங்க, அது ஒரு 7 குழந்தை உண்டு. அது பேர் சாமி நிறைய பேர் சொல்லுவோம், ஒரு ஒரு பேராக சொல்ல சாமி அந்த பேரை சொல்லி my father bless. கடைசியில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு ஆப்பிள் கொடுத்து 10 ஆப்பிள் ஒரு கையில் வந்துருக்கும்.
அப்துல் சமத் நல்லா இருப்பீங்க, சௌக்கியமா இருப்பீங்க. போயிட்டு அவர் அப்படியே மாலை மாலையா அழுதார். ஒரு வண்டியினுடைய டிரைவரை சாமி கூட்டு 10 விரலையும் தடை விட்டு ஒய்ஃப் பேர் கேட்டு, குழந்தைங்க பேர் கேட்டு, உங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சொல்லி அவ்வளோ குழந்தை கையில் கொடுத்து அவர் அப்படியே நான் தான் அவரை கூப்பிட்டு வந்தேன். அப்படியே மாலை மாலையா அழுதாரு. என்ன நடந்துருப்பாங்க, 23 நாள் இந்தியா முழுக்க 8000 கிலோமீட்டர் ஓடிப்போம், ஒரு பிரேக் டவுன் ஆகல. நான் கடைசியாக முடிஞ்சு ராமேஸ்வரம் போயிட்டு சாமியோட திருவண்ணாமலை போயிட்டு ராமேஸ்வரம் இறங்கும் சம்பத் எப்படின்னு கேட்டேன். சார், என் சர்வீஸ்லேயே 8000 கிலோமீட்டர், அது இந்த வட இந்திய ரோடெல்லாம் இருக்க கராப் ரோடு, மோசமான ரோடு, இந்த யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், அங்கே போகிறாங்க ஐந்திரா, இங்கேருந்து ஆந்திரா, ஆந்திராவிலேருந்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராலேருந்து யூபி, யூபியிலேருந்து அப்படியே ஒரிசா, ஒரிசாலேருந்து அப்படியே கல்கட்டா, திருப்பி அதே ஒரிசாவுக்கு வந்து திருப்பி ஆந்திரா வந்து காளஹஸ்தி வந்து அப்படியே திருவண்ணாமலை வந்து காசி, யூபினா காசி எல்லாமே உண்டு.
காசிலேருந்து.
23 நாட்கள் போயிட்டு வந்தோம். 8000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எங்கள் காரில் ஒரு பீடி ஆகுது. சமது சொல்ற, என் ஹிஸ்டரியில 8000 கிலோமீட்டர் கார் ஓட்டியிருக்கேன், ஒரு பஸ் ஒரு தடவை கூட பிரேக் டவுன் ஆகாமல் இருந்துங்கிறது அது உங்க சுவாமி கையை பிடிச்சாரு பாருங்க. இன்னைக்கு எங்க டிரைவர் இசைக்குத்துறை கேட்பாங்க, கிட்டத்தட்ட 1,30,000 கிலோமீட்டர் எங்களுடைய யோகிராத்துக்கு முந்தின ரதம் ஓடி. அவங்க அது மேலே என்ன, அந்த கார் அவங்க பிரியவே மனசு இல்லை. 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஒரு தடவை கூட எங்க 8 வருடம் ஒரு தடவை கூட எங்க கார் பிரேக் டவுன் ஆகி நின்னதாக வரலாறே கிடையாது. அப்ப சுவாமியுடைய அந்த கிரேஸ், அவருக்காக வேலை செய்கிற ரதம் அது யோகி ரதம். அதை அவர் எப்படி வைக்கிறார்? ஒரு வண்டி இருந்தா அதுக்கு ஒரு ஃபால்ட் வரும், அது என்ன ஒருத்தர் இடிக்கும், எவனா ஒருத்தர் இடிப்பான், நம்ம சரியா பண்ணா அவன் வந்து இடிப்பான், இதெல்லாம் நடக்கும். ஆனா இது எதுவுமே பகவான் யோகிராம் குமாரருக்கு நீங்க ஒரு பணியில இறங்கிட்டீங்கன்னா இது ஒரு தடையும் உங்க மேல போடும். இது உதாரணம் 2 காரு, நாங்க 23 நாள் போன அந்த பேர் வந்து எங்களுடைய அந்த காரை இவங்க நாங்க கொடுத்த அவங்க மனசே இல்லை, அவன் உயிரே பிரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. 2-3 நாளாக துறைக்கு மனசே தெரியல. பழைய காரு சார், அது எப்பேற்பட்ட கார். இல்லைப்பா இந்த கார்லையும் யோகி வந்து இருப்பார், கவலைப்படாத, இந்த கார் அது மாதிரி இருக்கும், சாமி தான் வந்து இருப்பார், இந்த சாமி வேலை பார்க்குறோம், சாமியுடைய ரதம் அப்படின்னு சொன்னோம். எது சொல்ல வந்தேன்னா, ஒரு உயிர் இல்லாத நம்ம நினைக்கிற அந்த காருக்கு மேல கூட சாமி இவ்வளவு கருணை பாதிப்பாருன்னா உயிருள்ள நம்ம மேல எவ்வளவு கருணை பண்ண மாட்டார். ஒரு 23 ஒரு 40 பேரை அழைச்சிட்டு போன அந்த பேருந்துக்கு ஒரு ஊர் வராம சாமி பார்த்துக்கிட்டார். ஒரு 3 பேரை கூட்டிட்டு போற இந்த காருக்கு ஒரு ஊர் வராம பகவான் பார்க்குறாரு. நான் அவருடைய பேரை சொல்ற உங்களெல்லாம் சாமி பார்க்க மாட்டார். நான் வாழ்க்கையில நான் எக்ஸாஜரேஷன் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நாங்கள் பார்த்து வச்சாங்க. எங்க கார் இன்னைக்கு வர ஃபுல் கண்டிஷனில் கொடுத்தோம். அது ஒரு 3.5 லட்சம் ரூபாய்க்கு போச்சு. எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. 8 வருஷம் 135 1,30,000 கிலோமீட்டர் ஓடின காரை செகண்ட்ஸுக்கு அதே மாருதி கம்பெனியில் 3.5 லட்சம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. யாரும் நம்பவே இல்லை. 2 லட்சம் தாண்டாதுன்னு சொன்னாங்க. ரீசேலில் 3.5 லட்சத்துக்கு எடுத்துட்டாங்க. அது சுவாமிஸ் கார், அவருடைய ரேட்டே வேற.
எது சொல்றது, நான் பகவான் யோகிராம் சுரத்குமார் வந்துட்டார்னா அதனுடைய தன்மையை மாற்றும். ஓடோடி வந்து உதவுகிற தெய்வங்கிறது நான் எக்ஸாக்ட் ட்ரூத்.
தூங்கக்கூடாது.
வருவார், வருவார், உங்களுக்கு வந்து உதவுவார், அது எந்த சந்தேகம் இல்லை. அது உங்க ஃபெய்த். அவரை அழைக்கிறது எங்க இருக்குன்னா உனக்கு அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, அவருடைய நாமத்துல உனக்கு இருக்கிற பிடிப்பு, அதுதான் கொண்டு வரும். இப்ப நாங்க இப்படி அலையிறோம். இன்னைக்கு 64 வயசு, அவருக்கு 62 வயசு, ரெண்டு பேரும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்ட்ரென்த் யார் தான்? எங்க உடம்பு பலகீனப்பட்டுது, அம்மாவுக்கு நிறைய முட்டு வலி எல்லாம் இருக்கு, எல்லாரையும் மீறி நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம். இது யார் தாரா? அவர். அவருடைய பணி, அவருடைய நாமம், அவருக்காக பணியாற்றுறோம். அந்த ஸ்ட்ரென்த் அவர் தான். உங்களையெல்லாம் பார்க்க எனக்கு உற்சாகம் கூடுது. உங்களையெல்லாம் பார்க்கும்போது இது இன்னும் சாமிக்கு நம்ம நல்லா வேலை செய்யணும், இன்னும் நிறைய வேலை செய்யணும், இன்னும் நிறைய குழந்தைகள்ட்ட கொண்டு போய் யோகியை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற இந்த தலைமுறையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதான் உற்சாகம். எனக்கு ரூத்தெல்லாம் ஏன் பிடிச்சிருக்கு, அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை அது செல்லமான குழந்தை, அது போல யோகி ராம் சுரத்குமார் அந்த ரா போடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படிதான் சாமிகிட்ட ஒரு திக்குவாய் பையன் வருவான் 64ல. அவன் எனக்கு நாக்கு சரியாகும் சாமி, அப்போ நீ ஒன்று சொல்லு, இது யோகிராம் சுரத்குமார்னு சொல்லுவார். அவன் யோகிராம் சுரத் கமால்னு சொல்லுவான். இல்லை நீ யோகிராம் சுரத்குமார் சொல்லு, அவன் யோகிராம் சுரத் கமால்னு சொல்லுவான். சரி, இதை நீ எப்போ சரியா சொல்றே அப்போ நாக்கு சரியாகும் சொல்லுவேன். அப்போ சிவா சொல்ல யோகிராம் சுரத் குமார்னு சொல்லும்போது எனக்கு அந்த கமால் ஞாபகம் தான் வந்தது. அப்போ அந்த குழந்தைகளை அந்த நாமத்தை சொல்லி அந்த நாக்கை அப்படியே திருப்பி கொண்டு வர இது நடந்துருக்கு. அதனால அந்த யோகிராம் சுரத்குமார் சாதாரண தெய்வம் இல்லை, சாட்சாத் தெய்வம். அந்த தெய்வம் குரு வடிவாக வருது. நம்ம சின்ன வயதிலே படிச்சிருக்கோம். என்னது குரு குரு அது நமக்கு ஒரு ஸ்லோகம் பிடிக்காது.
குருவடி வாகி குமரன்.
உங்க ஸ்கூல்ல சொல்லிருக்கோம், குரு தேவோ குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
குரு பிரம்மா, குரு பிரம்மா,
ஸ்கூல்ல ஸ்லோகம் படிச்சிட்டோம். அது என்ன சொல்லுது? குரு தான் பிரம்மா, குரு தான் விஷ்ணு, குரு தான் எல்லாம், குரு தான் பரபிரம்மம், எல்லாமே குரு தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் நம்முடைய குரு. நீ கும்பிட இவ்வளவு சாமி இவ்வளவு தெய்வங்களை கும்பிடுறது முழுக்க அது ஒரு ரசமாகி அது பகவான் சொல்றார். அவர் அதை ஒரு நாமமா தரார். அது அவரை எசன்ஸ் எடுத்து கொண்டதாரு. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா. கடைசி மூணு தான் முக்கியம். ஜெய குரு ராயா, உனக்கு ஜெயத்தை குருவாகிய ராஜன் தருகிறேன். அதான் வைப்ரேஷன். அதுதான் அந்த மூணை சொன்னா என்ன கிடைக்கும்னு நாலாவது லைன்ல வச்சு சொல்றாரு. ஜெய குரு ராயா, நீ எடுத்த எல்லா காரியத்திலும் அவனுக்கு ஜெயத்தை தருகிறேன், குருவாகிய ராஜன் தருகிறேன். அப்ப அந்த நாமா முடியும் போது ஜெய குரு ராயாங்கிறது அது ஒரு ஏற்றம். எனவே இந்த நாமாக்குள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டா, இது ஜெயத்தை குருவின் அருளாக கொண்டு உனக்கு தருகிறது. அதனால இந்த நாமத்தோட குணம் இதுக்குள்ள பவர் அதுதான். இது நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது உங்களுடைய வைப்ரேஷன் மாறும், உங்களுடைய தாட் மாறும், உங்களுடைய ஆட்டிடியூட் மாறும், உங்க லைஃபே மாறும். எத்பாவோ தத் பவதி, எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கு. உன்கிட்ட அந்த நம்பிக்கை, அந்த சொல்ல ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. பாரதி எப்படி பண்ண முடியும்? உன் கண்ணுல ஒளி இருக்கணும், ஏதோ வாழ்க்கை ஒளியா.
உன்ட்ட தான் இருக்குடா வாழ்க்கை அழகாக உன்ட்ட தான் இருக்கு. நீ அழகா இருந்தா வாழ்க்கை அழகா, நீ நம்பிக்கையா இருந்தா வாழ்க்கை நம்பிக்கையை தரும், நீ சந்தோஷமா இருந்தா வாழ்க்கை சந்தோஷமா. நீ எனக்கு ஒளியை பாரு, ஒளியை தான் பாரு, இருளை பார்க்கக்கூடாது. அசத்தோமா சத்கமய, என்னையே தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய, அப்படிதான் உபனிஷத்து சொல்லுது. அசத்தோமா சத்கமயம்னா நிலையற்ற விஷயங்களிலிருந்து சத்தான விஷயங்களுக்கு, நிலையான விஷயங்களுக்கு என்னை இட்டுச் செல்வாயாக. மிருத்யோ இது அசத்தோமா சத்கமயம், தமசோமா, தமஸ்னா இருட்டு, ஜோதினா வெளிச்சம், இருளில் இருந்து என்னை ஒழுக்கி இட்டுச் செல்வாயாக.
அம்மா சோமா ஜோதி இருட்டு.
மிருத்யோர்மா அமிர்தமே, மிருத்யும்னா மரணம், இறந்து பிறந்து வாழ்கிற இந்த வாழ்க்கை. அமிர்தம்னா மரணமிலா பெருவாழ்வு, இறந்து பிறந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையிலிருந்து மரணமிலா பெருவாழ்வுக்கு என்னை இட்டுச் செல்வார்கள். இப்படிதான் உபனிஷத்துடைய மந்திரம் முடியுது. அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம இருளில் இருந்து ஒளிக்கு வர வேண்டும், அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கையை சூட வேண்டும். இதை இந்த மனநிலையை நீங்க மாற்றணும். உங்க வாழ்க்கை உங்க கையில தான். நான் சொல்ல வந்திருக்கிற ஆள் அவ்வளவுதான். உங்க கையில் நீங்க வந்து எப்பவுமே ஒளியாவே நினைக்க, நான் வெல்வேன்னு சொன்னேன். ஜெய குரு ராயா, அந்த ஜெயகுரு ராயாவை சொல்றதுனால நானும் வாழ்க்கையில வெற்றி பெறுவேன் அப்படின்னு எழுதி வைக்கிறேன். என்ன பாப்பா அதை வச்சுக்க, you win, அது மட்டும் சொல்றேன். இந்த யோகிராம் சத்குமார் யோகிராம் ஜெயகுரு ராயாங்கிற வார்த்தையை நீ நெஞ்சில பதிச்சு டெய்லி ஒரு 11 முறை அல்லது ஒரு 10 நிமிடங்கள் உட்கார்ந்து நீ டெய்லி சொல்லிப்பார். ரொம்ப வேணாம், ஒரு 11 முறை பார்த்து சொல்லிப்பார். நல்லா உள்ள கொண்டு போய் ஆழமா சொல்லிப்பார். அது ஒரு லைஃபே வேற மாதிரி, அந்த கதியே மாறி. அந்த தைரியமா வாழ்க்கையை சந்திக்கணும், நம்பிக்கையோட வாழ்க்கையை சந்திக்கணும், சோர்வடையக்கூடாது. அவன் நம்ம வந்து வீரன், கோழைகள் தான் தோத்து போறோம். நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம ஜெயிக்கிற கட்சி என்ன? நம்ம எனக்கு ஒரு நம்பிக்கையோட ஒரு ஒளியை நானாமா நான் வந்தாலே உற்சாகம் தான். எல்லா முகத்திலையும் எல்லாருக்குமே அந்த உற்சாகத்தை தெரிவிக்க தான் வந்திருக்கும். அது யோகி தந்த உற்சாகம். யோகி வாழ்க்கை மீது நம்பிக்கையை தந்தவர். அங்கே ஒளியை தரதான் வந்திருக்கும். இருளை விரட்டுவதற்கும் ஒளியை தருவதற்கும், அவநம்பிக்கையை துரத்துவதற்கு, அந்த இடத்தில் நம்பிக்கையை தருவதற்கு என் தந்தையை குடி, என் தந்தை பார்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி பகவான் உங்களை அப்படின்னு மடை மாற்றி விடுறான். அவர் பார்த்துப்பாரு. இது உங்கள்கிட்ட வழி, உங்க ஒவ்வொருத்தருமே வரணும். இந்த ஒளி உங்க ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரணும். இப்போ நீங்க காயத்ரி மந்திரம் என்னங்க? ஓம் பூர் புவஸ்வ தத் சவிதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாது. சூரியனே உன்னுடைய ஒளி எனக்கு தருவாயா. சூரியன் டெய்லி காலையில் வர்றாங்க. சூரியன் என்னைக்காவது சோறுடையதா ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்குதா வீட்லேயே அப்படின்னா எல்லா நாளும் வரும். அது ஒளி எல்லா நாளும் தருது. அப்படிப்பட்ட சூரியன் தான் யோகிராம் சொல்லுவோம். அந்த ஒளியை நம்ம வாங்கணும்ல. காலையில சூரியன் வச்சுன பிறகு நாடே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. பறவைகள்லாம் பறக்குது, எல்லாம் வருது. நான் நமக்குள்ளே தூக்கி பிடிச்சி எந்திரிச்சோன்னா ஒரு நமக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு வருதா? அப்போ அந்த ஒளி வர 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 நமக்குள்ள ஒரு மலர்ச்சி வருதா? அப்போ இதை நீங்கள் நிரந்தரமாக உங்களுக்குள்ள வருங்க. அதான் ஒளி படைத்த கண்ணினாய் வா வாழ் பாரதி கொடுத்தான்.
அந்த ஒளி உன் கண்ணில் இருக்கணும். நீ பார்க்கறதெல்லாம் நான் துலங்கும். அதனால உங்க கையில நீ தான் சக்தி, சாட்சாத் சக்தி. பெண்கள் தான் சக்தி, நீங்க தான் சக்தி. உங்கள்ட்ட ஆற்றல் இருக்கு. நீங்க ஆற்றலுடைய சொரூபம் தான் நீங்க. அப்ப நீங்க தான் எல்லாருக்கும் சக்தியை தரக்கூடியவங்க. அதனால நீங்க வேறம்மா, உங்க லெவலே உள்ளே வேற. நீங்க அதை உணரல. அதான் நீங்க உங்கள்கிட்ட உள்ள ஆற்றல், உங்களுடைய பவர் உங்களுக்கு தெரியல. நம்ம எல்லோருக்குள்ளையும் கடை உள்ள இருந்து அவர் இருக்கிறார். அவர் தான் உள்ள இருக்கிறார். இறைவன் தான் குடியிருக்கிறான். இது இறைவன் குடியிருக்கிற வீடு. நல்லா புரிஞ்சுக்க. ஆண்டவன் எங்கே இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிறார், உனக்குள்ளதான் இருக்கிறார். உன்னை இயக்குபவர். இதெல்லாம் தன்னை அவர் குடி சோதிச்சு பார்க்குறாரு, விளையாடுறாரு. வாழ்க்கையில ரொம்ப கொஞ்சம் அவர் வேற யார்கிட்ட விளையாடுறாரு? இங்க பப்பா ராமதாஸ் சொல்வாரு, இறைவனுக்கு எந்த குழந்தையின் மீது ரொம்ப அன்பு இருக்கிறதோ அந்த குழந்தையே ரொம்ப சோதிப்பார். இவன் ஓடுறானா இருக்கானா பார்ப்போம் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. எந்த குழந்தையின் மீது ரொம்ப அன்பு இருக்கிறதோ அந்த குழந்தையை சோதிப்பார் அப்படின்னு பப்பா ராமதாஸ் சொன்னார். ஏன்னா அவன் ஓடுறானா இருக்கிறானா போயிடுறானா விட்டுறானா இல்லை நம்பிக்கையை மாத்துறானாங்கிறத அப்படி அப்படி மாறும்போது சாமி பழைய பிடிச்சி நம்ம யோகி விட மாட்டார். இது வந்து பாலகுமாரையா சொன்ன மாதிரி புலியின் வாயில் சிக்கிய மாமிசம் நம்மளாம் தப்பிக்க முடியாது. யோகி ராம்சுரத்குமார் பிடிச்சிட்டாரு, நீங்க எங்கேயுமே நீ போக முடியாது. போய் பாருங்க பாப்போம், திரும்பி வருவீங்க. ஓடினா ஓடினா திரும்பி வருவேன், எழுதி தரேன். ஏன்னா சாமி விட மாட்டார். இதெல்லாம் பாப்பா என்னுடைய எழுத்து சித்தர் பாலகுமார் சொன்னார், புலியின் வாயில் சிக்கிய மாமிச துண்டு மாதிரி அதை விட விடுமா? அது மாதிரி யோகிட்ட குருகிட்ட போய் ஒருத்தன் சிக்கிட்டானா குரு எத்தனை ஜென்மமான உன்னை விட மாட்டார். உன்னை தேத்தி கொண்டு வர வர எத்தனை ஜென்மம் வந்தாலும் சாமி தொடர்ந்து வருவார். நான் இந்த ஜென்மா மட்டும் சொல்லி இனி நீ எடுக்க போற ஜென்மாலே உன்னுடைய குருவாக அவர் தான் வருவார். நீ உன்னை தேத்தி உன்னை அந்த லெவல் கொண்டு வர வர அவர் உன் கூட பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். இது ரொம்ப முக்கியம். சாமி கேட்பார், again and again we are meeting. நம்ம இப்போவா பார்க்கணும், இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கோம். பல ஜென்மங்களாக அவனை பார்த்துட்டே இருக்கிறேன். நான் ஜென்ம ஜென்மமாக அவனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேன். உன்னை தேத்தி கொண்டு வந்துங்கிறதா நான் அவங்க கூட நானும் வந்துக்கிட்டே இருக்கிறேங்கிறது தான் உண்மை. அதனால என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார் என்று சொன்ன யோகியினுடைய வாக்கு பொன்னானது. எனவே தைரியமா இருக்கலாம். அந்த நாமா மட்டும் சொல்லிக்கிட்டே வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு யோகிக்கும் அந்த லைவ் லைன் அதுதான், அதை சொல்லிக்கிட்டே வாங்க. நம்பிக்கையோடு இருங்க. ஒளியா நீங்க உலகின் ஒளியாக வேண்டும். உலகத்துக்கு நீங்கள் உப்பாக வேண்டும். உலகத்துக்கு நீங்கள் ஒளியாக வேண்டும். அதான் உண்மைங்க. நம்மகிட்ட அந்த ஒளிதான் சிந்தனை. இந்த உலகுக்கே நாம் ஒரு உப்பு மாதிரி ஆகணும். ஒரு அடிப்படையான விஷயமா நம்ம மாறணும். அது உங்க கையில தான் இருக்குது. ஒவ்வொருவருக்குள்ள இந்த ஒளி இருக்குது. நான் உங்க எல்லோருக்குள்ளேயும் யோகி ராம்சுரத்குமாரை பார்க்குறேன். நான் உங்களை பார்க்கல, உங்களுக்குள்ள என் குரு தான் தெரிகிறார். என் யோகி தான் உங்களுக்குள்ள சுடர் கொடுக்கிறார். என் யோகி உங்களுக்குள்ள உங்க ஹிருதயத்தில் இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்க இந்த உலகத்துக்கே ஒரு நல்ல ஆளாயிடும். உங்கள்கிட்ட இருந்த உலகம் நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கிற உலகம் நல்லா இருக்கும். நீங்க நல்லதே நினைக்கிற உலகம் முழுக்க நல்லதே தான் நடக்கும். எனவே எத் பாவோ தத் பவதி, எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்கின்ற உபநிடதத்தினுடைய வார்த்தைகள் உண்மையாகும். என்னுடைய திண்டுக்கல் சகோதரிகள், என்னுடைய குழந்தைகள், <laughs> நீங்கள்லாம் என்னுடைய குழந்தைகள், உங்களை எல்லாம் யோகி ரொம்ப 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 நல்லா வைப்பார். இதற்கு மேல் இந்த ஜென்மால் நீங்கள் அடைய முடியாத உயரங்களை உங்களுக்கு தருவார். உங்களை உயர வைத்து அழகு பார்ப்பவர் என்னுடைய குரு. அவர் உங்களுக்கு எல்லா அனுகிரகங்களையும் தருவார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jai Guru Raya.